vaniyambadi அருகே ஏராளமான பெண்களின் பெயரில் 40 லட்சம் ரூபாய் வரை கடன் வாங்கி பெண் ஒருவர் மோசடி செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உதயேந்திரம் பகுதியைச் சேர்ந்த மார்த்தா என்ற பெண் அந்த பகுதியில் உள்ள பெண்களிடம் ஆவணங்களை வாங்கி நிதி நிறுவனங்களில் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. திருமணமாகாத பெண்களுக்கு தன்னுடைய கணவருடன் திருமணமானதாகவும் வயதான பெண்களுக்கு வயதை குறைத்தும் ஆவணங்களை தயாரித்து கடன் வாங்கியதாக குற்றம் சாட்டியுள்ளனர். 40 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டு மார்த்தா தலைமறைவானதால் கடனை வசூலிக்க வருபவர்கள் தொந்தரவு செய்ததாக கண்ணீர் வடிக்கும் பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
எனக்கு லோன் வராது, எனக்கு மேரேஜ் ஆகல, எனக்கு லோன் வராதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி நான் பார்த்துக்கிறேன், உனக்கு எப்படி நான் லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வச்சு லோன் வாங்கிக்கினாங்க. காசு வாங்கிக்கின்னு 50,000 வாங்கிக்கினாங்க. லோன்காரங்களும் வந்து டார்ச்சர் பண்ணாங்க. வீட்டாண்ட வந்து நான் போய் கேட்டுட்டு வந்து நான் கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்டவே இல்லை. கட்சி வரைக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க. லோனும் கட்டி வச்சிட்டாங்க. ரொம்ப அசிங்கமாக இருக்குது எங்களுக்கு.
சரி, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு கேட்டாங்க. நான் கொடுத்தேன் சார். அப்புறமேட்டு ஊரை விட்டு போய் தலை மாறிட்டாங்க. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சுங்க சார். கேட்டால் என்னை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க, என்னை கொலை பண்ணி சாக வச்சிருவோன்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணுறான் சார். அவங்க அண்ணன் என்னவே கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா சார். அவங்க மூத்தாருக்கு எனக்கு கல்யாணம் ஆன மாதிரி ஜாயிண்ட் பண்ணி அவளே இது பண்ணி எல்லாமே எதுவுமே என்கிட்ட இது பண்ணி சார். அவளே ரெடி பண்ணி அவளே கொடுத்து ரெடி பண்ணி வாங்கிட்டா சார். எங்களுக்கு எதுவுமே தெரியல சார். எனக்கு எழுது படிக்கிறதுக்கும் தெரியாது சார் எனக்கு.
இதுதான் ஒரிஜினலு, இது வந்து டூப்ளிகேட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்துன்னு போனதுக்கு 3 வங்கிலையும் காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இல்லாண்டியம்மா காசு இருக்குதுன்னு அவ வந்து சொன்னா. சொல்லி இது இறக்கி தரேன் நான் உனக்கு தனியான்னு சொல்லிட்டு இந்த கார்டை இறக்குனது. இது வந்து எப்படி இறக்குனான்னு எனக்கு தெரியாது. அதனால் இப்போ பார்த்தாக்கா 10 வயசு கம்மி பண்ணிட்டுக்கிறான். 10 வயசு கம்மி பண்ணி 3 வங்கிலையும் இட்டுன்னு போய் கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.